இப்போ durai karuna ஐயாவிடத்தில் நம்ம கேட்பதற்கு நிறைய விஷயம் இருக்கும். ஒரு திராவிட இயக்க ஆய்வாளராக அவருடைய உங்களுடைய பார்வையில் அம்மாவுடைய விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் களத்தில் ஆணாதிக்கம் மிகுந்த அந்த சூழலில் மறைந்த மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆசியோடு ஒரு தனி ஒரு பெண்ணாக அரசியல் களத்திற்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக, திறமை மிக்கவராக, துணிச்சல் மிக்கவராக இருந்தவர் தான் மரியாதைக்குரிய மறைந்த அம்மா செல்வி jayalalitha அவர்கள். அவருடைய அரசியல் என்று என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசியலுக்கு கொண்டு வர்றாரு. அதற்கு முன்னாடியே அவரை அரசியல் பிரவேசத்திற்காக வருகிறார் என்கிற ஒரு சம்பவத்தை பொதுவெளிகளில் அதிகம் அறியப்படாத தகவல் நான் நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் திராவிட முன்னேற்ற கழக மாநாடு மதுரையில் நடைபெறுகிறது. அன்றைய தினம் திரு எம்ஜிஆர் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொருளாளராக இருக்கிறார். ஆனால் அவருக்கு உரிய பிரதிநிதித்துவம் முக்கியத்துவம் கொடுக்கலன்னு உடனே திரு கருணாநிதிக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்ட்டு நேராக ஒரு நாள் காலையில் கோபாலபுரம் வர்றாரு. திரு கருணாநிதியை சந்தித்து அம்மு வந்து அரசியலுக்கு வரணும்னு விரும்புகிறாங்க. அம்மு என்றால் செல்வி jayalalitha அவர்கள். அதனால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழக மாநாட்டு மேடையில் அவங்கள கட்சியில் சேர்த்துட்டு முன்வரிசையில் அவங்களுக்கு இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறார். என்ன திடீர்னு இந்த முடிவு? இல்லை, அவங்க விரும்புகிறாங்க, வந்தால் கட்சிக்கு நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். உடனே திரு கருணாநிதி அந்த மாநாட்டு ஏற்பாட்டாளர் மதுரை முத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறார், இது மாதிரி பொருளாளர் எம்ஜிஆர் வந்தார், அவங்கள சேர்க்கணும்னு சொல்கிறாங்க. மதுரை முத்து அப்படி ஒரு முடிவு எடுத்தால் நான் மாநாட்டையே கலைச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் தனக்கான அந்த முக்கியத்துவத்தை கட்சி தலைமை கொடுக்கலைங்கிறதுனால ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் எழுபத்தி ரெண்டில் பத்தாண்டுகளுக்கு பிறகு தான் நேரடி அரசியலுக்கு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வர்றார். எண்பத்தி ரெண்டில் கட்சியில் சேர்றாங்க. எண்பத்தி மூணில் சத்துணவு உயர்மட்ட குழு உறுப்பினர். இந்த நிர்வாகத்தின் திறன்களை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் சத்துணவு உயர்மட்ட குழு. எம்ஜிஆர் அவருடைய லட்சிய திட்டம், கனவு திட்டம் அந்த சத்துணவு திட்டம், அதில் உயர்மட்ட குழு உறுப்பினராக இருக்கிறாங்க. எண்பத்தி மூணில் கட்சியினுடைய கொள்கை வரப்பு செயலாளராக அறிவிச்சிடறாங்க. நீங்கள் பல கொள்கை வரப்பு செயலாளர்கள் பல கட்சிகளில் இருந்திருப்பாங்க. ஆனால் மரியாதைக்குரிய அம்மா செல்வி jayalalitha அவர்கள் கொள்கை வரப்பு செயலாளராக நியமித்த அடுத்த நாளிலிருந்தே ஒவ்வொரு நாளும் காலையில் பத்து முப்பது மணிக்கு தலைமை கழகம் வந்துடுவாங்க. பகல் ஒன்று முப்பது மணி வரையிலும் தலைமை கழகத்திலிருந்து வருகிற மாவட்ட மாநில நிர்வாகிகள். அப்போ ஒரு இடைவெளி இருந்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் அடுத்த கட்டத்தில் இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு ஒரு இடைவெளி இருந்தது. அந்த இடைவெளியை போக்குகிற செயலில் மரியாதைக்குரிய அம்மா செல்வி jayalalitha அவர்கள் இருந்தாங்க. கட்சியில் மாநில அளவில் மாவட்ட அளவில் இருந்த பலருமே தன் தலைவனை சந்தித்து எதுவுமே சொல்ல முடியவில்லை அப்படிங்கிற பூரா ஒரு வடிகாலாக இவர்கிட்ட இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் வந்து அங்கே பொதுமக்களும் சரி, கட்சியினரும் சரி, நிர்வாகிகளும் சரி, அவர்கள் அளிக்கிற மனுக்களை அன்று இரவே ஒவ்வொருத்தரும் நோட் போட்டு அனுப்பணும். அங்கே இருக்கிற தலைமை கழக நிர்வாகிகள்கிட்ட சொல்லி எத்தனை மனுக்கள், என்னென்ன பிரிவுகள் எனக்கு வந்திருக்கு, முதலமைச்சருக்கு எவ்வளோ வந்திருக்கு, துறை வாரியான அமைச்சர்களுக்கு எவ்வளோ வந்திருக்கு, அது எல்லாமே நோட் போட்டு அனுப்புவாங்க. இரவோடு இரவாக அவ்வளவுமே டைப் பண்ணி மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை, கல்வித்துறை, முதலமைச்சர் எல்லா மனுக்களையும் பின்பண்ணி இன்றைய தினம் நான் தலைமை கழகத்தில் அந்த தேதியை போட்டு நான் தலைமை கழகத்திற்கு வருகை தந்தபோது பொதுமக்களும் கட்சியினரும் எனக்கு அளித்த புகார், இதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்து இது பற்றிய தகவலை எனக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் தெரிவிக்கணும். கீழே ஜெ jayalalithaன்னு கையெழுத்து போட்டு ஒரு காலையிலேயே எழுந்து ஒவ்வொரு உதவியாளரை அனுப்பி ஒவ்வொரு அமைச்சர்களுக்கும் முதலமைச்சர் அலுவலகத்துக்கும் அனுப்புவாங்க. அது ஃபாலோ பண்ணுவாங்க என்ன மாதிரி வந்தது அப்படின்னு. அதே மாதிரி அவர் கொள்கை செயலாளராக நியமிக்கப்பட்ட பொழுது மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் சொன்னாங்க, கடலூர், மதுரை, சேலம், திருநெல்வேலின்னு. அங்கே அவருடைய அவர் பேச்சுக்கள், அந்த பேச்சுக்களை தொகுத்து புத்தகங்களாக அச்சடித்து தலைமை கழக நிர்வாகிகள், எம்பி, எம்எல்ஏ, கட்சியினுடைய பேச்சாளர்கள் அவ்வளோ பேருக்கும் அனுப்பி வைப்பாங்க. அப்படிப்பட்ட அணுகுமுறை எந்த அரசியல் இயக்கத்திலும் இதுவரை இல்லை அப்படின்னு பார்ப்பேன். அதன் நீட்சியாக எண்பத்தி நாலில் நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினராக நியமிக்கப்படுகிறார். அங்கே மரியாதைக்குரிய அம்மா செல்வி jayalalitha அவருடைய அந்த அந்த உரை, முதல் உரை இருக்குல்ல, அன்றைய தினம் இருந்த திருமதி பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை வியந்து பாராட்டியதை நாம் பத்திரிகைகள் மூலமாக பார்த்தோம். எப்படி பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது அன்றைய பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவருடைய உரையை, ஆங்கில உரையை பார்த்து வியந்து பாராட்டினாரோ, அவருக்கு அடுத்தபடியாக திருமதி இந்திரா காந்தி அவர்கள் செல்வி jayalalitha அவருடைய உரையை பார்த்து பாராட்டியதெல்லாமே பார்த்தோம். அப்படி அரசியல் களத்தில் ஒரு சரியான நேர்மையான வழியில் செயல்பட வேண்டும், ஒரு கட்டுக்கோப்பாக அரசியல் கட்சியை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற பார்வை அன்றைக்கே அவங்களுக்கு வந்துடுச்சு. படிப்படியாக உயர்ந்து அவர் அந்த எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு காலகட்டத்தில் இருக்க அந்த சுற்றுப்பயணங்களை தாண்டி மிகப்பெரிய அளவில் ஒரு சோதனை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பரில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு வருகிறது. அந்த சோதனையான காலகட்டங்களில் அவருக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய மனைவியாக இருந்த மரியாதைக்குரிய திருமதி ஜானகி அம்மா தலைமையை கொண்டு போயிட்டு ஜானகி அணின்னு வந்தது. இந்த பக்கம் செல்வி jayalalitha தலைமையில் ஜே அணி ஒரு மிகப்பெரிய அளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அந்த தேர்தல் வருகிற போது கட்சி படுதோல்வி அடைகிறது. பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சியாக வருகிறது. செல்வி jayalalitha அவர்கள் பிரதான எதிர்க்கட்சி என்கிற அந்தஸ்துக்கு வர்றாங்க. அப்போது திருமதி ஜானகி அம்மையார் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய அனுதாபிகளும் ஆதரவாளர்களும் கட்சியினரும் செல்வி jayalalitha பின்னால் அணிவகுக்க தொடங்கிவிட்டார்கள். இனி நாம் தனி கட்சி தொடங்கி நாம் வந்து பொதுவெளிகளில் தலைவருடைய ரசிகர்கள் அனுதாபிகள் மத்தியில் ஒரு மனச்சோர்வை ஏற்படுத்த வேண்டாம், ஒரு பின்னடைவை நாம் ஏற்படுத்த வேண்டாம் என்கிற உணர்வோடு கட்சியை இணைத்தார். எண்பத்தி ஒம்போதில் இணைந்து இரண்டு ஆண்டுகளில் தேர்தல் வருகிறது.
சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினரோடு ஆட்சி அதிகாரத்திற்கு வருகிறார்.
ஆமாம். ம்.
அப்படி ஆட்சி அதிகாரத்திற்கு மூன்று முறை தொண்ணூத்தொன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு நான்கு முறை ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து இந்த மக்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் அவர் நிறைவேற்றினார். அதற்காக அவர் பட்ட பாடுகள் இருக்குல்ல, அவருடைய துணிச்சலுக்கு ஒரு ரெண்டு மூன்று உதாரணங்களை நான் சொல்லலாம்னு இருக்கிறேன். மரியாதைக்குரிய அம்மா செல்வி jayalalitha அவருடைய அந்த துணிச்சல் தொடர்பான விஷயங்கள் தான் உலகளவில் பிரசித்தம்.
சரி.
அதில் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த எழுபதுகளின் இறுதியில் கர்நாடக மாநிலத்தில் உள்ள கண்டீரவா ஸ்டுடியோ கங்கா கௌரின்னு ஒரு படப்பிடிப்பு. ஏற்கனவே அங்கே தமிழர் கன்னட பிரச்சனைகள் அங்கே பெருசாக ஓடிக்கிட்டு இருக்கு. இவர் ஒரு சென்னையில் இருந்த ஒரு பத்திரிகை பேட்டி அடிக்கிற போது நான் சுத்த தமிழச்சி, நான் மைசூரில் பிறந்தாலும் நான் தமிழச்சி, தமிழ் பெண் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு சொல்லியிருந்தாங்க. உடனே அங்கே அந்த கர்நாடகா அமைப்புகள் ஒன்று சேர்ந்து அந்த ஸ்டுடியோவுக்கு வந்து, நீ வந்து இங்கே கன்னடக்காரி, கன்னடத்தில் பிறந்த நீ எப்படி தமிழச்சின்னு சொல்லலாம், எனவே நீ கன்னடக்காரின்னு சொன்னால் தான் அவங்கள விடுவோம் அப்படின்னு படப்பிடிப்பை நடத்த முடியாத அளவிற்கு மிகப்பெரிய ரகளையில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அங்கே இருக்கிற ப்ரொடியூசரு, டைரக்டர் எல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, மைசூரில் பிறந்தேன், ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருங்களேன், இல்லாட்டி படப்பிடிப்பு நடத்த முடியாது, நமக்கு பெரிய ஆபத்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கார். நான் ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டேன், என்னுடைய பூர்வீகம் தமிழ், என் தாய் தமிழர், என் தந்தை தமிழர், நான் தமிழச்சி தான் அப்படின்னு உறுதியாக இருந்தாங்க. அப்புறம் காவல்துறையினர் வந்து பெரிய அளவு அசாபாசம் வந்துருச்சு. ஒருபோதும் தன்னுடைய நிலையிலிருந்து மாறமாட்டார் அப்படிங்கிறது அது அது ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்கலாம். இன்னொரு விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைந்து அவருடைய இறுதி ஊர்வலம் புறப்படுது. அந்த இராணுவ வண்டியில் அவர் ஏறுற பொழுது அவரை தாக்கி கீழே தள்ளுறாங்க. தள்ளின உடனே அவரை சுற்றியுள்ள குடும்பத்தினர் மற்றவர்கள்லாம் வந்து வேண்டாம், இனிமேல் உங்களுக்கு அரசியலே வேண்டாம், நீங்கள் வந்து இனி தனியாக நீங்கள் சுயமாக செயல்படலாம் அப்படிங்கும்போது முடியவே முடியாது, நான் இந்த அரசியலில் நின்று நிலைத்து நீடித்திருப்பேன், என்னால் முடிந்ததை இந்த மக்களுக்கு செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு துணிச்சலான முடிவெடுத்து வெளியில் வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது மார்ச் இருபத்தஞ்சு அன்றைய தினம் சட்டப்பேரவையில் நான் ஒரு செய்தியாளனாக அமர்ந்திருந்தேன். அந்த நிகழ்வு என்பது யாராலும் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய வன்முறை சம்பவம் தான். அது சட்டப்பேரவையினுடைய கருப்பு நாள்னே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது மார்ச் இருபத்தஞ்சு சனிக்கிழமை பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க. அதற்கு பத்து நாட்கள் முன்பு மரியாதைக்குரிய அம்மா செல் jayalalithaவுடைய நண்பர் வீட்டில் அன்றைய தினம் அந்த ஆழ்வார்பேட்டை பீமண்ண கார்டன் தெருவில் இருந்த திருமதி சசிகலா நடராஜன் அவருடைய இல்லத்தில் தான் அதை அத்துமீறி காலையில் ஒரு ஐந்து மணி காவல்துறை போய் அங்கே இருந்த சில தஸ்தாவேஜுகள் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அதை பப்ளிஷ் பண்ணி பெரிய அளவில் பிரச்சனை ஆயிடுச்சு. அது தொடர்பாக சட்டமன்றம் கூடின உடனே அன்றைக்கு எதிர்க்கட்சி வரிசையில் இருந்த மரியாதைக்குரிய குமரி அனந்தன் எழுந்து, இது மாதிரி காவல்துறையினர் வந்து அத்துமீறி பிரதான எதிர்க்கட்சி தலைவருடைய நண்பர்கள் வீட்டில் போய் இது மாதிரியெல்லாம் சில தஸ்தாவேஜுகள் எடுத்திருக்கிறாங்க, இது தொடர்பாக ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்துருக்கோம், அவையை ஒத்திவைத்து நீங்கள் விசாரிக்கணும் அப்படிங்கிறார். அப்போ பேரவைத் தலைவர் தமிழ் குடிமகன் வந்து, இல்லை பேரவையில் பட்ஜெட் தாக்கல் செய்கிற போது எந்த அலுவலும் எடுத்துக்கொள்ளக்கூடாது, எனவே இன்றைக்கு பட்ஜெட்டை தாக்கல் செய்யட்டும், அன்றைக்கு சனிக்கிழமை திங்கட்கிழமை இது தொடர்பாக விவாதம் எடுத்துக்கணும். உடனே மரியாதைக்குரிய அம்மா அன்றைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர் அந்த செல்வி jayalalitha எழுந்து, இல்லை இந்த காவல்துறையின் செயல் என்பது ஒரு கிரிமினல் செயல், இந்த காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கிற முதலமைச்சர் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும், அது நாங்கள் பட்ஜெட் படிக்க விட மாட்டேங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு. இருதரப்புமே மிக ஒரு ரசாபாசமான சூழல் இருந்தது.
ம் ம்
ஒரு முதலமைச்சராக இருந்து பேசக்கூடாத வார்த்தைகள், அநாகரிகமான வார்த்தைகள்லாம் பேசினாங்க. மிக மோசமான அளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அவங்க டேபிளில் இருந்த அதை அந்த பட்ஜெட்டு புக்கு அதெல்லாம் தூக்கி இந்த அம்மா மேலே வீசி எறிகிறாங்க. அன்றைய தினம் அமைச்சர்கள் வரிசையில் இருந்த கோவை பன் கண்ணப்பன், நம்ம வீரபாண்டி ஆறுமுகம், மதுரை பொன்முத்துராமலிங்கம், இப்படி ஒரு நான்கு ஐந்து அமைச்சர்கள் நேரடியாக அட்டாக் எழுந்து மேஜையில் நின்று சோல்டரில் உதைக்கிறான். ஒரு அமைச்சர் தலையை பிடிச்சி இழுகிறான் இவங்கள. இந் இந்த சூழலில் பொன்முத்துராமலிங்கம்னு ஒரு அமைச்சராக இருந்தவர், அவர் என்ன பண்ணுறாருன்னா சட்டப்பேரவை செயலர்கிட்ட இருந்த அந்த அந்த டேபிள் பேடு இருக்குல்ல, அந்த பேடை தள்ளி விட்டு அந்த சேரை தூக்கி அந்த அம்மா மேலே போடுறான். திருநாவுக்கரசர் இந்த பக்கம், கே கே எஸ் ராமச்சந்திரன் இந்த பக்கம் செங்கோட்டையன், இவங்க இருந்து தான் அதை தடுத்து பண்ணுறாங்க. அவன் அவர் போட்ட அந்த சேர் கீழே விழுந்துருச்சுன்னு சபாநாயகர் மேலே ஒரு பிராஸ் பெல் இருக்கும், பித்தளை பெல், அந்த பெல்லை தூக்கி போடுறாங்க.
ம் ம்
நல்ல வேளை அந்த முன்னாள் அமைச்சர்கள் ரெண்டு பேரும் அந்த பேடை எடுத்து இப்படி மறைச்சிக்கிட்டாங்க, இல்லைன்னா அவங்க தலையில் பட்டு அன்றைக்கே மண்டை சிதறி இருக்கும்.
ம்
இந்த நிகழ்வுகள் நடந்திருக்கிற போது இன்றைக்கும் அமைச்சராக இருக்கிற மூத்த அமைச்சர் துரைமுருகன் தான் நேராக வந்ததும் இந்த சோல்டரில் கை வச்சு சட்டை பிடிச்சி கிழிச்சிட்டார். அவர் கை ஓங்குற போது பக்கத்தில் இருக்கிற மூப்பனாரும் அனந்தனும் சொல்கிறாங்க, தம்பி தம்பி வேண்டாம் இதெல்லாம் தப்பு அப்படின்னு. அவங்கள மரியாதை குறைவாக பேசிட்டு அந்த வேலையை அவர் பண்ணிட்டார். இன்றைக்கும் அது நான் அன்றைய தினம் மரியாதைக்குரிய அம்மா செல்வி jayalalitha அவர்கள் ஆசிரியராக நடத்தி அந்த நமது எம்ஜிஆர் நாளிதழில் கட்டுரையாகவே பதிவு செஞ்சுருக்கேன். ஒரு பேடிகளின் கூடாரத்தில் சிக்கிய பெண் புலி அப்படிங்கிற பதிவை நான் பண்ணியிருக்கேன். அந்த காட்சி என்பது இன்றைக்கும் போயிடலாங்கிறாங்க, நிலைமை மோசமாக இருக்குது, நம்ம அவையை விட்டு வெளியில் போயிடலான்னு திருநாவுக்கரசர் கேட்குற சார்லாம் சொல்கிறாங்க. வேண்டாம், என்ன நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி துணிச்சலாக இருந்தாங்க. பனிரெண்டு நிமிடங்களுக்கு பிறகு தான் அவையை தமிழ் குடிமகனை ஒத்தி வச்சு வெளியில் வந்தான். உலகத்தில் அப்படி ஒரு துணிச்சல் மிக்க ஆளுமையை நேராக பார்த்தேன். பல சந்தர்ப்பங்களில் அந்த துணிச்சலை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி கார் வச்சு மோதி அவங்கள சாகடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அந்த காலகட்டத்திலையும் வேண்டாமா இந்த அரசியல் என்று உடன் இருந்தவர்கள் சொல்கிறாங்க, இல்லை நான் சாதித்தே தீர்வேன் அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு செப்டம்பர் தொடங்கி எண்பத்தொம்போதில் நடைபெற்ற சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த கட்சியை கட்டுக்கோப்பாக உருவாக்கி ஒரு தொடர் வெற்றிகளை பெற்று மூன்று ஆண்டுகள் எழுபத்தேழு எண்பது எண்பத்தி நாலு ஒரு ஹாட்ரிக் வெற்றியை பெற்று கட்சியை பலமாக கொடுத்துட்டு போனாலும் இந்த தொண்டர்களையும் பொதுமக்களையும் நான் நேரில் சந்தித்து கள நிலவரத்தை தெரிந்துதான் நான் நேரடி அரசியலுக்கு வருவேன்னு அந்த எண்பத்தெட்டு ஒரு மாவட்டத்துக்கு நாலு நாள் அஞ்சு நாட்கள் மாலை மூன்றரை நாலு மணிக்கு புறப்படுவாங்க. இரவு முழுவதும் பயணம். காலையில் அஞ்சரை ஆறு மணி ஆகிடும். எல்லாரும் வாசல் தெளித்து கோலம் போடுற போது தான் தன்னுடைய அறைக்கு திரும்புவார்கள். பத்து மணி நேரம் பதினொன்று மணி நேரம் குறிப்பிட்ட இடத்தை தவிரவும் ஒரு இடங்களை இருபத்தெட்டு இடம் கொடியேற்றணும், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு இடங்களில் வந்து தொண்டர்களை சந்திக்கணும் அப்படின்னு இருக்கும். ஆனால் காலையில் வர்ற பார்த்தா எண்பது தொண்ணூறு இடங்களில் பேசி கொடியேற்றி வந்திருப்பாங்க. அப்படி ஒரு நீண்ட பயணத்தை ஒரு அரசியல் தலைவர் அந்த ஒரே காலகட்டத்தில் நீங்கள் அந்த பயணம் முடிஞ்சு எண்பத்தொம்போது தேர்தலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் அவங்க ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாங்க. அந்த கழுத்துக்கு பட்டை போட்டிருக்குவாங்க, இடுப்பில் அந்த பெல்ட் போட்டிருப்பாங்க.
ம் ம் ம்
ஒவ்வொரு இடத்துலையும் ஐந்து ஆறு படிகள் மேலே ஏறி ஏறி பேசி வரணும். ரெண்டு கிலோமீட்டரில், மூணு கிலோமீட்டரில், ஒரு கிலோமீட்டரில், அரை கிலோமீட்டரில் ஒவ்வொரு முறையும் ஏறி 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 இறங்கி இறங்கி வரணும். அந்த அளவிற்கு சிரமப்பட்டு இந்த கட்சியை கட்டமைத்து ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து அந்த தொண்ணூத்தொன்று காலகட்டம் சரி, தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு இந்த காலகட்டங்களில் அவருடைய அந்த ஆளுமை திறன் என்பதும் பொதுவெளிகளில் இன்றும் அம்மா என்கிற அந்த ஒரு ஆளுமை என்பது இன்னுமே பெண்கள் மத்தியிலும் சரி, பொது வாழ்வில் இருக்கிற அத்தனை பேர் மத்தியிலுமே இருக்கும்.
துரை கருணாட்ட ஒரே ஒரு கேள்வி குறுக்கீடு. ஒரு பெண்ணாக இத்தனை ஒரு தனி மனுஷியாக சட்டமன்றத்திலே நின்று எதிர்த்தாக்குதல்களை எல்லாம் அவர் தாங்கியிருக்கிறார். அவர் பெற்ற அனுபவங்களை நீங்கள் சொல்லுகின்ற போதே உங்கள் நா தழுதழுத்ததை நாம் பார்த்தோம். ஆனால் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கின்றேன். இவ்வளவு பெரிய பெண்ணாளாக தேசிய அரசியலிலும் சாதித்து மிகப்பெரிய வல்லமை மிக்க அம்மா அவர்களினுடைய ஒரு செயல் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, சொல்லுங்க திரு durai karuna.
இல்லை, அதாவது இந்த அரசியல் பாடம் பயிற்சி என்பதும் மரியாதைக்குரிய இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களிடம்தான் அந்த அனுபவங்களையும் அரசியல் அனுபவங்களையும் பக்குவங்களையும் அவர் பெற்றிருக்கிறார். எந்த நிலையிலும் இந்த மக்களுக்கான நம்முடைய பணிகளிலிருந்து நாம் மாறவே கூடாது, அந்த நிலைப்பாட்டிலிருந்து விலகக்கூடாது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் எண்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி எட்டு இந்த மூன்று காலகட்டங்கள்லையும் அரசியலிருந்து ஒதுங்கி விடலாம் என்கிற முடிவை எடுத்துறாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நாடாளுமன்ற பொது தேர்தல் முடிந்து ஒரு மகத்தான வெற்றியை பெற்று அதிக நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருந்த சூழலில் நான் தொண்ணூற்றி ஆறுலேயே போகலான் இருந்தேன். ஆனால் கட்சியை ஒரு மிகப்பெரிய தோல்விக்கு கொண்டு சென்று விட்டு விலகி போய்விட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு என் மீது வரக்கூடாது என்பதற்காக தான் ஒரு மரியாதைக்குரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்து நான் விலகுகிறேன் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிடுறாங்க. அப்படி பத்திரிகையாளர் சந்திப்பு முடிந்தவுடனே ஒரு மூத்த பத்திரிகையாளர் கேட்குறார், ஏற்கனவே இரண்டு முறை நீங்கள் அரசியலிருந்து விலகிறேன்னு சொன்னாங்க, கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் வலியுறுத்தியதன் அடிப்படையில் நான் தொடர்கிறேன்னு சொன்னாங்க, இன்றும் அதே மாதிரி நிர்வாகிகளும் தொண்டர்களும் வலியுறுத்தினால் தொடர்வீர்களா, அரசியலுக்கு வருவீர்களா அப்படின்னு கேட்ட உடனே அம்மா சொன்னாங்க, no reconsider my decision, it is final final final, எல்லாம் பேக் பண்ணியாச்சு, போயிட்டே இருக்கேன் அப்படிங்கிறான். திருமதி வி கே சசிகலா அவர்களுக்கு தகவல் போகுது. அங்கிருந்து இரவோடு இரவாக புறப்பட்டு காலையில் வந்து காலையில் அஞ்சரை மணிக்கு வந்தவங்க பகல் பத்து மணி வரைக்கும் puratchi thalaivi amma அவர்களிடம் பேசி சமாதானப்படுத்தி பத்து மணிக்கு மேலே தான் நிர்வாகிகள் வந்து தொண்டர்கள் பலருமே தீக்குளிக்க போகிறாங்க, போராடுகிறார்கள், மீண்டும் அம்மா தலைமையில் கட்சி வரணுங்கிற சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த நிலைப்பாட்டை எடுத்து மீண்டும் அரசியலில் தொடர்ந்தார். அந்த அரசியலில் தொடர்ந்து அவர் நடத்திய பல்வேறு திட்டங்கள், அரசியலில் அவர் அறிவித்த அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற போது அறிவித்த அந்த மக்கள் நல திட்டங்கள் என்பது இன்று மாறாமல் மறையாமல் இருக்கிறது.
அம்மாவை பற்றி உங்கள் கருத்துக்கள், ஒவ்வொரு வார்த்தைகள். திரு durai karuna.
எல்லாருமே பேசும்போது பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் பாதுகாப்பு, பொருளாதார ரீதியில் அவர்கள் முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிற பல்வேறு விதமான கருத்துக்களை எல்லாரும் பகிர்ந்தாங்க. அதில் குறிப்பாக நான் சொல்ல வேண்டியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது டு எண்பத்தி ஒம்பது சுற்றுப்பயணம் போனாங்கல்ல, இரவு எட்டு மணி ஒம்பது மணிக்கு ஒரு சின்ன கிராமத்தை தாண்டி போகிற போது அந்த கிராமத்து பெண்கள் சாலை ஓரமாக நிற்பாங்க, இயற்கை உபாதைகளை கழிப்பதற்காக, கழிப்பிட வசதி இல்லாத நிலையில்.
கழிப்பிடு
இவங்க வண்டி போகிற போது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு லைட் அடிக்கும். இந்த லைட் பார்த்தோன்னே எல்லோரும் எந்திரிச்சிருவாங்க. உடனே இந்த அம்மா ஏன் இவங்கெல்லாம் இந்த நேரத்தில் இங்கே நிற்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
சார்,
தன்னுடன் வந்த திருமதி சசிகலாவை கேட்குறாங்க. இல்லைம்மா, இவங்க வீடுகள் எல்லாம் கழிப்பறை வசதி இல்லை, இதுதான் அப்படி. பொது சுகாதார கழிப்பிடம் பனிரெ பனிரெண்டாயிரத்தி அறநூறுக்கும் மேற்பட்ட இந்த கிராம ஊராட்சிகளில் இதற்காகவே கழிப்பறை வசதி, அங்கே துணி துவைக்கிற வசதி, இது எல்லாத்தையுமே கொண்டு வந்தாங்க.
சிறப்பு.
முடிவெடுக்கும் அதிகாரமிக்க உயர் பொறுப்பில் தலைமைச் செயலாளராக ஒரு பெண்ணை நிறுத்தினார். டிஎன்பிஎஸ்சி சேர் ஒரு பெண்ணு, ஆணுக்கு நிகர் சரி சமானம் பெண்கள் என்று பேசுகிற அந்த நிலையை கொண்டு வருவதற்காக பெண் கமாண்டோ படை உருவாக்குனாங்க, பெண் காவலர்கள் பணி உருவாக்கு, எல்லா விதத்திலுமே பெண்களுக்கு மிக அதிக அளவில் அது அந் அந்த அனைத்து மகளிர் காவல் நிலையமே பெண்கள் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்க தயங்குறா என்பதற்காக கொண்டு வந்தாங்க.
சிறப்பு.
அது மாதிரி பல்வேறு சிறப்பு அம்சங்கள், ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த மிகச்சிறந்த ஆளுமையாக மரியாதைக்குரிய அம்மா செல்வி jayalalitha இருந்தார்கள். இந்த எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளில் அவரை நம்ம நினைவு கூர்வோம், பாராட்டும்.
இப்போ இந்த நிகழ்ச்சியில கடைசியா ஒரே ஒரு கேள்வி, எல்லாரும் ஒரே வார்த்தையில அம்மா, நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரே வார்த்தை,
இல்லை, இப்போ ஒவ்வொருவருமே பொது வெளிகளில் மக்கள் மத்தியில் அம்மா மட்டும் இருந்திருந்தால் என்கிற ஒரு வார்த்தை இந்த இளைஞர்கள்ட்ட கூட இருக்கும்.
ஒரே வார்த்தை.
ஏனென்றால் அந்த அளவுக்கு இன்றைக்கு நிலைமை சீரழிந்து கிடக்கிறது. அதுதான் அவருக்குள்ள சிறப்பு.